ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், அதனை கையில எடுத்திருக்கேன், உடும்பு புடியாக பிடித்து கடைசி வரை போக போறேன்.
இப்படி annamalai அவர்கள் போட்ட போடுல அமைச்சர் மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல நடுங்கன சம்பவம் நடந்திருக்கு. எப்பா ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு தலைதறிக்க ஓடிய சம்பவங்கள் கூட நடந்திருக்கு. அதை பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். இன்னைக்கு பிரஸ் மீட் நடந்துச்சுங்க. அந்த பிரஸ் மீட்ல ஒரு செய்தியாளர், யாரோ சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற செய்தியாளர் போல இருக்கு, கேள்வியை கேட்டுவிட்டாப்ல. இது மாதிரி annamalai அவர்கள் குற்றச்சாட்டை ஆதாரத்தோட முன் வச்சிருக்காரு அப்படின்னு கேட்ட உடனே மா சுப்பிரமணியத்திடம் தான் கேள்வி கேட்டாங்க. உடனடியாக பக்கத்தில் இருந்த அல்லேலுயா பாபு அப்படி இடையில வந்து இல்ல இல்ல அப்படின்னு ஒரு முரட்டுத்தனமான முட்டை கொடுத்துருக்காங்க பாருங்க.
அதாவது அவர் வந்து குற்றச்சாட்டே சொல்லாத நாள் இருந்தால் தான் நீங்கள் கேள்வியை கேட்கணும். இப்போ திரும்ப குற்றச்சாட்டு வச்சா சரியா இருக்குமா? அந்த குற்றச்சாட்டில் ஈடுபட்டவர் அவர் தான் சொல்கிறோம். என்ன பதில் சொல்லுவார்? அது வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசக்கூடாது.
இல்லை,
என்ன அழகா முட்டு கொடுக்குறாங்க பாத்தீங்களா? பார்த்துட்டு இருக்க தமிழக மக்கள் எல்லாம் கேன பசங்கன்னு நினைச்சு அப்படியே தைரியமா பேசுறாங்க பாத்தீங்களா? என்னமா பேசுறாப்புல அல்லேலுயா பாபு. இந்த கேள்வியை செய்தியாளர் யார்கிட்ட கேள்வியை கேட்டாரு? மா சுப்பிரமணியன் சார்கிட்ட தான் கேள்வியை கேட்டாங்க. ஆனா இடையில பூந்து மா சுப்பிரமணியன் சாரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு இந்த மாதிரி எடக்கு முடக்கா ஒரு முட்டை கொடுத்துருக்கு அல்லேலுயா பாபு. என்ன சொல்றாப்புல? annamalai அவர்கள் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு பேசியிருக்காரு அப்படின்னு. annamalai அவர்கள் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு பேசல, திமுகவை வச்சு செஞ்சிருக்காரு. ரொம்ப கிளியரா டேட்டாவோட உண்மையை பேசியிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், தமிழக மக்கள் இன்னைக்கு annamalai அவர்களை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சகோதரிக்கு நடந்த, ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதியை annamalai அவர்கள் ஆதாரத்தோட தட்டி கேட்டிருக்காரு. ஆனா திமுக காரவங்க உருட்டுற மாதிரி உலகத்துல யாருமே உருட்ட முடியாதுங்க. வேற வழியே இல்லாம அடுத்தது மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவர் வந்து பதில் சொல்றாரு. அவர் சொல்ற பதிலு அல்லேலுயா பாபு சொன்னதை விட பிரம்மாண்டமான பதிலா இருக்கு பாருங்க.
பொதுவாக இன்னைக்கு annamalai சொல்லியிருக்கிறத நானும் கூட பார்த்தேன். அவர் என் பேரில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சண்முகங்கிற வட்ட செயலாளர் எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு சொல்றாரு. இது ஒரு குற்றச்சாட்டா? என் கையில் 83 வட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரு மாவட்ட செயலாளர். என் தலைமையில் இருக்கிற நிர்வாகத்தில் 82 வட்ட செயலாளர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு எனக்கு 10 பேர் 15 பேர் ஃபோன் பண்ணுவாங்க.
என்னமா அசால்ட்டா பேசுறாங்க. annamalai அவர்கள் வச்சார்ல குற்றச்சாட்டு, நானும் பார்த்தேன். இந்த சண்முகம் அப்படிங்கிற வட்டச் செயலாளர் இருக்கார்ல, வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் வந்து என்கிட்ட பேசினார். எங்க பகுதியில் ஏகப்பட்ட வட்டச் செயலாளர்கள் இருக்காங்க, தினமும் கால் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒண்ணுமே நடக்காத மாதிரி, ஒண்ணுமே பண்ணாத மாதிரி சார் எவ்வளவு பயங்கரமா சமாளிக்கிறாரு பாத்தீங்களா? annamalai அவர்கள் கேட்ட கேள்வி என்ன? ஐயா, ஞானசேகரன் அந்த குற்றத்தை பண்ண உடனே அவன் யாருக்கிட்ட பேசினா? காவல்துறை அதிகாரி கிட்ட பேசினா. காவல்துறை அதிகாரி என்ன பண்ணாரு? திரும்ப வந்து ஞானசேகரனுக்கு ஃபோன் பண்ணாரு. அடுத்த நாள் என்ன நடக்குது? இதே வட்டச் செயலாளர் கிட்ட, உங்களுடைய திமுகவை சேர்ந்த வட்டச் செயலாளர் கிட்ட ஞானசேகரன் பேசுறான். ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்ல, 6 வாட்டி இந்த பொறுக்கி பையன் ஞானசேகரன் கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட பேசியிருக்காப்ல. அடுத்து இந்த கோட்டூர் சண்முகம் என்ன பண்றாப்ல? அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குற நடராஜன் அவர்கள்ட்ட 13 வாட்டி பேசுனதா annamalai அவர்கள் ஆதாரத்தை நீக்கி வெளியிட்டாரு. ஆனா இதை பத்தி எல்லாம் நம்ம மா சுப்பிரமணியன் சாருக்கு ஒண்ணுமே தெரியாது போல இருக்கு. நம்ம அலேலியா பாபுக்கு எதுவுமே தெரியாது போல இருக்கு. வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு என்னமா சமாளிக்கிறாங்க பாத்தீங்களா? என்னமா சமாளிக்கிறாங்க பாத்தீங்களா? மக்களை இன்னைக்கு கேள்வி கேட்கிறாங்க. இப்ப கோட்டூர் சண்முகம் அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குற அந்த பணியாளர்கிட்ட 13 வாட்டி பேச வேண்டிய தேவை என்ன வந்தது? கோட்டூர் சண்முகம் என்ன அங்கே இன்ஜினியரிங் படிக்க போனாப்லையா, அங்கே படிச்சுட்டு இருக்காப்லையா, இல்லை வேலை பார்க்குறாப்லையா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி இந்த மீடியாக்களையும் சொல்லணும். அடுத்த கேள்வி கேட்பாங்களா? கேட்கவே மாட்டாங்க. அப்படி எப்படியாவது அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டு இருப்பாங்க. அதுவும் நேற்றைய ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மா சுப்பிரமணியன் சாரு ரொம்ப பதட்டத்தில், அப்படியே பதட்டத்தில் இருந்ததை காண முடிஞ்சுது. நேற்று கருணாநிதி அவருடைய பிறந்தநாள் வேற, அந்த பிறந்தநாள் அதுவும் annamalai அவர்கள் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டாப்லையே அப்படின்னு ரொம்ப பதட்டத்தில் இருந்ததை காண முடியுது. அடுத்த செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி you turn பண்ணி அப்படி you turn பண்ணி அப்படி கிளம்பி போனாரு பாருங்க. அதெல்லாம் வேற லெவல் சமாளிப்பா இருந்தது. இந்த வழக்கை பொறுத்த அளவுக்கு ஆரம்பத்தில் இருந்தே மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருந்ததுங்க. 23ஆம் தேதி இந்த குற்றம் நடக்குது. 24ஆம் தேதி ஏகப்பட்ட வீடியோக்கள், போட்டோக்கள் எல்லாம் வெளிவருது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டோக்களில் வந்து நம்ம மா சுப்பிரமணியன் சார் தான் இருந்தார். ஞானசேகரனோட ஒன்றா கை குலுக்கினாரு, ஒன்றா சால்வா போத்தினாரு, ஒன்றா உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாரு, இது எல்லாமே இருந்தது. மக்கள் அந்த நேரத்தில் கேள்வி கேட்டாங்க, இந்த குற்றவாளி, இந்த பொறுக்கி பையன் ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்க தொடங்கின உடனே சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இருக்கார்ல, அவர் முதல்ல வந்தார் சமாளிக்கிறதுக்கு. இந்த ஞானசேகரனுக்கு எங்களுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க, அவன் யாரோ நாங்க யாரோங்க அப்படின்னு பேசினாரு.
எனவே ஊடகங்களில் வர்றதுல அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அடுத்து கோவிச்செழியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, annamalai அவர்களோட பிறவி குணமே திமுகவோட குற்றம் சொல்றது தான், அதனால எங்களுக்கும் ஞானசேகரனுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு நல்லவங்க மாதிரியே பேசுறாங்க.
நபர் வந்து திமுகவுடைய
அது தவறான தகவல். இது சார், annamalai சொல்லுகிற காரணத்தால் அது ஒன்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட வாசகம் அல்ல.
annamalai ட்வீட் போட்டிருக்காரு சார், ட்வீட் போட்டிருக்காரு annamalai, பாஜக மாநில தலைவர் annamalai.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது annamalaiயினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல.
ஆனா மக்கள் இதை நம்பவே இல்லை. தொடர்ந்து கேள்வி கேட்டாங்க, எப்பா உங்களுக்கும் பொறுக்கி பையன் ஞானசேகரனுக்கும் என்ன சம்பந்தம், என்ன சம்பந்தம் அப்படின்னு சோசியல் மீடியாவில் மக்கள் மிதிச்ச மிதியில 23ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 8ஆம் தேதி சட்டப்பேரவையில விளக்கம் கொடுக்கிறாரு. சோசியல் மீடியால மிதிச்ச மிதினால விளக்கம் கொடுக்கிறாரு. அந்த நேரத்துல தான் உண்மையை ஒத்துக்கிறாங்க. என்ன உண்மையை ஒத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானசேகரன் இருக்கான்ல, அவன் திமுக காரன் கிடையாது, திமுகவோட உறுப்பினர் கிடையாது, ஆனா திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு அடேங்க அப்பா அப்படின்னு உலகமே வியக்கிற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு.
முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை, திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர். அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல.
இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் துண்டுச்சீட்டை வச்சு விளக்கம் கொடுத்தோம் மக்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்னையா இது, திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா உறுப்பினர் இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய டவுட்டு. அதாவது திமுகவுக்குள்ள ஒரு ரூல்ஸ் இருக்கான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் இருந்துக்கிட்டு தப்பு பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிட்டா உடனடியாக ஞானசேகரனை போல அவரை வந்து ஆதரவாளராக மாற்றிடுவாங்களாம். திமுகவுக்குள்ள உள்ள இருந்துக்கிட்டு தப்பு பண்ணிக்கிட்டு மாட்டிக்காம இருந்தா திமுக உறுப்பினராக அப்படியே ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு இதற்கான முதலமைச்சர் பேசினார்ல, அதுக்கான இலக்கணங்களை எல்லாம் நிறைய பேர் எழுதிட்டு வர்றாங்க. குறிப்பாக annamalai அவர்கள் நேற்று வீடியோவை போட்டதிலிருந்து மக்கள் எல்லாம் ஏகபோகமாக கொண்டாடிட்டு இருக்காங்க annamalai அவர்களை. ஏன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு கிரைமு, எவ்வளோ பெரிய ஒரு குற்றம் நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு, இதெல்லாம் annamalai அவர்கள் இல்லைன்னா தெரியாமல் போயிருக்குமோ அப்படின்னு மக்களை வந்து தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. எல்லா தமிழக மீடியாக்களும் பேச வேண்டிய விஷயம் இந்த விஷயம், பேச வேண்டிய விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு டிபேட் நடத்தினாங்கல்ல, ஒரு கொத்தடைமை சேனல் கூட இதை பற்றி பேசவே இல்லைங்க, இதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் அவனுங்க பேசுகிற டாபிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நீங்களே காரி துப்புவீங்க. நியூஸ் 7 இருக்காப்புல, நியூஸ் 7 என்ன தெரியுமா விவாதம் பண்ணியிருக்காங்க? கலைஞர் கருணாநிதி தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செய்தது என்ன? எல்லாம் விவாதம் நடத்தி தெரிஞ்சுக்கணுமா ஐயா? ஒரு ஊரில் போய் மக்கள்கிட்ட கேட்டாலே காரி துப்புவாங்க. ஏன்னா நம்ம கண் முன்னாடி நிற்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவில் டாஸ்மார்க் இருக்குது, ஒவ்வொரு தெருவில் வந்து என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் தான் அவங்களுடைய சாதனைகளாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நியூஸ் 18 கார்த்திகை செல்வன், எம்மாடியோ இவர் திமுகவுக்கு ஒன்று அப்படின்னா உசுரையே கொடுப்பாரு. அவர் என்ன தெரியுமா விவாதம் பண்ணியிருக்காரு? முத்தமலை பாடலை பற்றி யாரு மணிரத்னத்துக்கிட்ட வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்காப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம புதிய தருதலை கார்த்திகேயனா அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா, பழனிசாமியின் மெகா கூட்டணி கனவை கலைக்கிறாரா ஸ்டாலின் அப்படின்னு அம்மாடி சரியான விவாதம் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் வந்து இந்த சுண்டிவி அவங்கள சொல்லவே தேவையில்லை, சம்பந்தமே இல்லாமல் கமலஹாசன் கிமலஹாசன் அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வதந்தி டிவி, அவன் வந்து மொழி சர்ச்சையை மன்னிப்பு கேட்க வேண்டியதா கமல் பேச்சு அப்படின்னு அவங்களும் வேற ரூட்ல விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் தமிழக ஊடகத்தோட லட்சணமா இருக்கு. மக்களுக்கு வேண்டிய விஷயத்தை, மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் விவாதம் பண்ணவே மாட்டாங்க. திமுகவுக்கு என்ன தேவை, திமுகவை எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு தான் இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்களோட எண்ணங்களா இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்துச்சுல, அந்த நேரத்தில் திமுக குஷி ஆயிட்டாங்க. எப்பா ஞானசேகரனை குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்க, இனிமேல் யாரு சாரு அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு திமுக குஷியாகி எல்லாருமே ஸ்டிக்கர், அதாவது நீதிமன்றத்தோட தீர்ப்புல கூட ஸ்டிக்கர் ஒட்டுற கட்சி உலகத்திலே திமுகவாக தான் இருக்கும். பயங்கரமாக ஸ்டிக்கர்லாம் ஒட்டினாங்க. அந்த நேரத்தில் மீடியாக்கள் விவாதம் பண்ணாங்க. அந்த ஒரு விவாதத்தில் அதிமுகவை சேர்ந்த ஒரு சகோதரி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஞானசேகரனோட பெட்ரூம், ஏன்னா பெட்ல உட்காந்தானே பிரியாணி சாப்பிட்டாங்க, உண்மையை சொன்னாங்க. அந்த பெட்ரூம்ல போய் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டார நம்ம மா சுப்பிரமணியன் சாரு அப்படின்னு அந்த விஷயத்தை முன்னெடுத்தோடனே இந்த திமுக காரனோட வக்கர புத்தி பாருங்க. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஞானசேகரனோட பெட்ரூமுக்கு நீங்க போனீங்களா, பெட்ரூம்னு தெரியுமா அப்படின்னு கொச்ச கொச்சையா இந்த திமுக காரன் தப்பு பண்ணதும் இல்லாம கொச்ச கொச்சையா விமர்சனம் பண்ணான். ஏன்னா யோக்கிய மாதிரி பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, யோக்கிய மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை ஞானசேகரன் அப்படிங்கிற பொறுக்கி பைய அவன் ஏதோ வந்து இப்போ வந்து குற்றத்தை ஆரம்பிக்கல, அவன் வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளியா இருந்திருக்கான். 20 வழக்குகளுக்கு மேல அவன் மேல இருந்திருக்கு. அப்படி இருந்தும் மா சுப்பிரமணியன் சாரோட ஒன்னா சுத்தி இருக்கான், ஒன்னா இருந்திருக்கான், பிரியாணி சாப்பிட்டு இருக்கான். ஆனா இவங்களுக்கு அவன் மேல வழக்கு இருக்கு, அவன் குற்றவாளி அப்படின்னு இவங்களுக்கு தெரியவே தெரியாதான். என்ன நாடகத்தை போடுறாங்க பாத்தீங்களா? annamalai அப்படிங்கிற ஒரு ஆளுமை மட்டும் இல்லைன்னா இந்த வழக்கை அப்பவே மூடி மறைச்சிருப்பாங்க. ஆனா annamalai அவர்கள் எடுத்த முயற்சியினால இன்னைக்கு கடுமையா திமுக பாதிக்கப்பட்டிருக்கு. annamalai அவர்கள் சாட்டையால தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டது இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் பிரதிபலிக்க தொடங்கியிருக்கு. மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க. இந்த விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.